Savukku Shankar அவர்களுடைய வீட்டில் வந்து திடீர்னு ஒரு துப்புரவு பணியாளர்கள் கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து அவங்க வீட்டில எல்லாம் கொட்டி காவல்துறை சொல்லி தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லி அருண் அவர்களையும் குற்றம் சாட்டுறாரு.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அந்த படுகொலைக்கு பின்னால் காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகைக்கு சம்பந்தம் உண்டு என்று அன்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியே குற்றம் சாட்டி, இன்றைக்கு அதே செல்வ பெருந்தகை தான் இன்றைக்கு savukku shankar வீட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்றால் சட்டம் ஒழுங்கு என்ன நிலைமையில்? அவருக்கு ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வீட்டுக்கு ஏன் பாதுகாப்பு போடலாம்? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சட்டம் ஒழுங்கு உங்க கையில தானே இருக்கு.
செல்வ பெருந்தகை அவர்கள் அபகரிச்சிருக்கிறார், எடுத்திருக்கிறாரு, அதை தான் நான் சொல்லியிருந்தேன். தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக எதுவும் சொல்லலை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றார்.
முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகவாதியாக மாறி போனார். அவர் காங்கிரஸ்வாதியாக செயல்படவில்லை. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திலிருந்து நாம் இதை பார்த்து வருகிறோம். ஆகையால இன்னைக்கு செல்வ பெருந்தகையை கைது செய்ய வேண்டும். குற்றம் சாட்டியிருக்காங்கல்ல, செல்வ பெருந்தகையை விசாரிக்க வேண்டும். இந்த அரசு விசாரிக்குமா? ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றச்சாட்டு நான் சொல்லலை, பிஎஸ்பி சொன்னது. செல்வ பெருந்தகை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? இந்த வழக்கிற்கும் விசாரித்து விடுவாரா என்கிற கேள்வி இருக்கிறது. ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுது. ஒருவேளை savukku shankar வீட்டிற்குள் இருந்திருந்தால் கொலை கூட செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற எண்ணம் நமக்கு வருகிறது. ஏன்னா
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம், savukku shankar அவர்களுடைய வீட்டில் வந்து திடீர்னு ஒரு துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களாக இருக்கிறவங்க சிலர் வந்து திடீர்னு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது போராட்டம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பக்கம் பார்த்தா அது ஒரு அராஜகம் அப்படின்னு சொல்லலாம். கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து, மலத்தை எல்லாம் கொண்டு வந்து, சாக்கடையை எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டில எல்லாம் கொட்டி, அவங்க அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணி, வீடியோ காலில் இருந்த சவுக்கு சங்கர்கிட்ட தகாத வார்த்தைகளில் பேசி மிரட்டல் விடுத்து, இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இன்னைக்கு காலையில் நடந்திருக்கு. இது குறித்து savukku shankar சில விஷயங்களை சொல்றாரு. இதெல்லாம் வந்து காவல்துறைக்கு தெரிந்துதான் நடக்கிறது அப்படின்னு செல்வ பெருந்தகை இதை பின்னணியாக காட்டுறார். இப்படிப்பட்ட நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மரியாதைக்குரிய தோழர் savukku shankar அவர்களின் மீது நமக்கு முரண்பாடுகள் உண்டு. அவர் பேசுவது அதிகாரத்தோரணையில் அதிகார மட்டத்தை பேசுவார். அந்த அதிகாரத்தோரணை என்பதே ஒரு சமூக விடுதலைக்கான கட்டுப்பாடுகள் என்றே நான் கருதுகிறேன். ஸ்ரீமதி மரணத்தில் அவர் எடுத்த நிலைப்பாட்டில் இருந்து தான் நான் முரண்பட்டு நிற்கிறேன். இருந்தாலும் இந்த சமூகத்தில் சில கருத்துக்களை ஆணித்தரமாக அழுத்தமாக இந்த ஆட்சியாளர்களுடைய போக்குகளை தோலுரித்த ஒரு நபர் savukku shankar அவர்கள். தொடர்ச்சியாக சட்டத்தின்பால் அவர் தொடர்ந்து மிரட்டப்படுகிறார் அதிகார வர்க்கத்தின் மூலமாக சட்டத்தின் விடியில். இன்றைக்கு அவரது இல்லத்திலே, குறிப்பாக கீழ்ப்பாக்கம் இல்லத்திலே இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட குண்டர்கள் துப்புரவு பணியாளர்கள் உடையணிந்து உள்ளே நுழைந்து மலங்களை அள்ளி தெளித்திருக்கிறார்கள், கழிவு நீர்களை அள்ளி ஊற்றியிருக்கிறார்கள். திட்டமிட்டு இது செய்கிற செய்தி இதற்கு பின்னால் ஒன்று மறைந்திருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஸ்விக்கி பனியன் போட்டுத்தான் வந்தார்கள், மாறுவேடம் அணிந்து படுகொலை செய்தார்கள். அந்த படுகொலைக்கு பின்னால் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகைக்கு சம்பந்தம் உண்டு என்று அன்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியே குற்றம் சாட்டியது. இன்றைக்கு அதே செல்வ பெருந்தகை தான் துப்புரவு பணியாளர்களுடைய உடைகளை அணிவித்து இன்றைக்கு savukku shankar வீட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்றால் சட்டம் ஒழுங்கு என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதற்கு சான்று. ஒரு ஊடக மையத்தில் தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவிடுகிறார் என்றால் அவரை தண்டிப்பது சட்டம். அவர் குற்றவாளியா இல்லையா என்பதை நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும்.
இல்லை, அவங்க எதுக்கு இதை காரணமாக சொல்கிறாங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு அரசு வழங்குவதை பற்றி நீங்கள் விமர்சிக்கிறீங்க, தவறாக சொல்கிறீங்க, முதல்வர் அவர்கள் எங்களுக்கு நல்லதை தான் பண்ணுறார், ஆனால் அதில் ஏதோ முறைகேடு நடக்கிறதாக நீங்கள் வந்து குற்றம் சாட்டுறீங்க, தவறான தகவல்களை பதிவு பண்ணுறீங்க, அதன் மூலமாக உங்கள் மேலே கோபம் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீட்டுக்கு வந்து இப்படிலாம் பண்ணவங்க தெரிவிக்கிறாங்க.
அது உண்மையான துப்புரவு பணியாளர்கள் போய் போராட்டம் இப்படி செய்ய மாட்டார்கள். இப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு இருக்கிற இடைஞ்சல்கள் எவ்வளவு, கேவலங்கள் எவ்வளவு என்பதை நாம் கண்கூடாக ஒவ்வொரு வீதியிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில இடங்களில் சோர்வாகி விடுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு மூன்று வீதி நான்கு வீதி ஒருவருக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது. சம்பளங்களில் கையாடல் நடப்பதாக சில செய்திகள் வந்திருக்கிறது. அதிக நேர வேலைப்பளுக்கள் கொடுக்கப்படுகிறது. போதிய ஊழியர்களை பயன்படுத்தவில்லை. இதையெல்லாம் தாண்டி கழிவுகளை அள்ளுவதற்கு அவர்களையே பயன்படுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள். இது போன்ற இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வியர்வை துளிகள் மதிக்கத்தக்கவை, மரியாதைக்குரியவை. அவர்கள் இல்லை என்றால் சென்னை மாநகராட்சி என்பது வேறு விதமாக நாறி போய்விடும். ஆனால் அவர்கள் உழைக்கிற உழைப்பிற்கு, அவர்கள் படுகிற பாட்டிற்கு இந்த போராட்டங்கள், அந்த எண்ணங்கள் அவர்களுக்கு வராது. அவர்கள் அன்றாடம் வேலை செய்வதிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். அன்றாடம் அதற்கு மேல் இருக்கிற அதிகாரிகள், மேல்மட்டத்து அதிகாரிகள் அவர்களுடைய வாய்ச்சொல்லுக்கு பயந்து கொண்டே அவர்கள் பணியாற்றுகிறார்கள். நான் பார்த்திருக்கிறோம், மழை காலங்களில் அவர்கள் படுகிற வேதனைகள் என்பது சொல்லி மாளாது. மழை பெய்தால் துப்புரவு பணியாளர்களுடைய நிலைமை அதோ கதியாக இருக்கிறது. ஆனால் அவர்களையும் இந்த சமூகம் மாற்றுப்பாதையில் பார்க்கிறது, பார்வையே தப்பாக இருக்கிறது. இன்றைக்கு அதே அவர்கள் உடையை எடுத்து போட்டுக்கொண்டு எப்படி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஸ்விக்கி உடையை போட்டு கொலை செய்தார்களோ அதை போல இன்றைக்கு இந்த துப்புரவு பணியாளர்களுடைய உடையை மாட்டிக்கொண்டு மாறு வேடத்தில் இன்றைக்கு savukku shankar இல்லத்தில் புகுந்திருக்கிறார்கள் என்றால் இந்த ஆட்சி முறை எவ்வளவு கேவலமானது என்பதை பார்க்க முடிகிறது. savukku shankar அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இருந்தாலும், பல்வேறு குற்ற நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டிருந்தாலும், இந்த தமிழ்நாட்டு மக்கள் அல்லது தமிழர்கள் அவரை ஒரு எள்ளி நகையாடிய தருணத்தில் தான் வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த ஆட்சி முறையாளர்கள் இவர்கள் மீது தொடுக்கிற இந்த போர் என்பது இவர் ஏற்கனவே செய்த பிழைகளை காணாமல் செய்து விடுகிறது. ஆக எனக்கு தெரிந்து என்னவென்றால், சவுக்கு சங்கரை திட்டமிட்டு மிகப்பெரிய ஆளாக உருவாக்க வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்துகிறார்களோ என்கிற ஒரு ஐயம் நமக்கு வந்திருக்கிறது. காரணம்
அப்படி அப்படி பண்ணால் அது அவங்களுக்கு நெகட்டிவ் தானே?
இல்லை, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், திமுக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லை, ஆனால் கைகோர்த்து இருக்கிறார்கள் எல்லா வகையிலும். ஏன் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் கேள்வி கேட்கிறேன். savukku shankar இப்போ அமைதியாக தான் போயிட்டு இருந்தார். இப்போ சிறையை விட்டு மீண்டு வெளியில் வந்ததுக்கு பிறகு ஒரு அமைதியான முறையில் அவருடைய யூடியூப் சேனலில் பேசுவார். அப்படி இல்லைன்னா நம்ம ஐ தமிழில் வந்து பேசுவார். வேறு எங்கேயும் அவர் பேசி நான் பார்க்கல. ஆனால் இன்றைக்கு துப்புரவு தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளே அல்லது அவருடைய விஷயங்களை பேசுகிறார் என்றால் ஏன் இவங்க போய் மலத்தையும் கழிவு நீரையும் அள்ளிட்டு போகணும்? என்ன காரணம்? அப்போ ஒரு மனிதனை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே, ஒரு மனிதனை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தொடர்ந்து இந்த காட்டாட்சி முறை இது போன்ற நடவடிக்கைகளை கையில் எடுத்திருக்கிறதா என்கிற ஐயம் நமக்கு வருகிறதா இல்லையா? நாளைக்கு நம்மளுக்கு அதானே. இந்த ஆட்சியை குறை சொல்லுபவர்கள் மீது இப்படி தொடர்ந்து இந்த வன்முறை தாக்குதல்கள் தொடுக்குமேயானால் தமிழ்நாட்டில் நடுநிலையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் எவரும் இல்லாமல் போய்விடுவார்கள். மத்தியிலே பாரதிய ஜனதா அரசு எதை கையாண்டு கொண்டிருக்கிறதோ அதை தான் தமிழ்நாட்டில் திமுக அரசு கையாண்டு கொண்டிருக்கிறது. அடிக்கு அடி பதிலுக்கு பதில் என்கிற போர்வையில் இன்றைக்கு போய் கொண்டிருப்பது சரியான ஆட்சி நிர்வாகத்திற்கு உகந்ததல்ல.
இந்த விஷயத்துல இந்த தகவல் கேள்விப்பட்ட உடனே காவல்துறையினர் வந்து தடுத்திருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு தரப்பு கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, காவல்துறை எங்கே தவறு நடந்தாலும் அதை போய் தடுப்பது தான் அவருடைய பணி, அவருடைய வேலை. அதை செய்யலைன்னா அவங்க பார்வையாளர்களாக நின்னாங்கன்னா பார்த்து நிற்க வேண்டியதான். கன்னியாகுமரி பள்ளியில் தீ வச்சு கொளுத்துன அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே அந்த மாதிரி. அப்போ இதற்குள்ளும் ஒரு நாடகம் இருக்கும். எப்படி தாளாட்டுவது போல தாளாட்டு, கிள்ளி விடுவதை போல கிள்ளி விடு என்கிற போர்வையில் செயல்படுவார்கள் காவல்துறையை சேர்ந்த சில பேர். ஆகையால் இந்த savukku shankar விடயத்தில் அவருக்கு ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது, பல த்ரெட்டுகள் அவர் மேலே இருக்குது. அப்படின்னா அவர் வீட்டுக்கு ஏன் பாதுகாப்பு போடலாம்? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சமூக ஊடகங்களில் வந்து கருத்தை பேசுகிறார், அரசுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்துகிறார்.
இல்லை, அவங்க சம்மந்தப்பட்டவங்க அதை கேட்கணும்ல, பாதுகாப்பு வேணும், உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு.
நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் கேட்டால் தான் கொடுப்பீங்களா? சட்டம் ஒழுங்கு உங்கள் கையில் தானே இருக்குது. வீட்டுக்குள்ளே கூட பாதுகாக்கணும்னா வீட்டுக்கு வெளியில் ரெண்டு போலீஸை பாதுகாப்பு போடுறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? நான் கேட்குறேன். ஒரு மனிதனும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் தானே. அது குறிப்பாக ஊடக மையங்களில் பேசக்கூடியவர்களுடைய இல்லங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நான் சமூக ஆர்வலர்கள் மீதே இன்றைக்கு கொடும் கொலை தாக்குதல் நடத்துகிற போது இது போன்ற ஊடகங்களில் வந்து பேசுகிறவர்களுடைய உயிர் வந்து மிக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஆக இன்றைக்கு இந்த விஷயத்தை ஆளுங்கட்சியே கையில் எடுத்திருக்கிறதா, இல்லை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிற காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கிறதா, காங்கிரஸ் போர்வையில் இருக்கிற செல்வ பெருந்தகை கையில் எடுத்திருக்கிறாரா?
இல்லை, இது தொடர்பாக தான் ஆ இது தொடர்பாக தான் ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில் savukku shankar அவர்கள் சொல்கிறார், நான் பேசினதில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக தான் பேசியிருக்கேன், அவங்களுக்கு கொடுத்த வாகனங்களில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அது தனக்கு சம்ம தொடர்பானவர்கள் மூலமாக அதனுடைய அந்த பலனை வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் அபகரிச்சிருக்கிறார், எடுத்திருக்கிறாரு, அதை தான் நான் சொல்லியிருந்தேன், நான் தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக எதுவும் சொல்லலை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணுறார். இந்த வீட்டுக்கு மாறினது யாருக்குமே தெரியாது, இந்த அட்ரஸ் யாருக்குமே தெரியாது, அதை வச்சு பார்க்கும்போது காவல்துறை சொல்லி தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லி அருண் அவர்களையும் குற்றம் சாட்டுறாரு.
இல்லை, இப்போ அவருடைய குற்றச்சாட்டு என்பது விசாரிக்கப்பட வேண்டும். savukku shankar ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். நான் இன்னொன்று கேள்வி கேட்கிறேன். உண்மையிலேயே இவர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் தான் அந்த இல்லத்திற்கு போய் வரவு செய்திருக்கிறார்கள் என்றால் இதுவரை எத்தனை பேரை பணி நீக்கம் செய்திருக்கிறீர்கள்? அவர்களை கைது செய்திருக்கிறதா காவல்துறை? எங்கிருந்து அவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள்? யார் யார்? ஏன் இதுவரை இப்போ நடந்து காலையில் நடந்தது, இதுவரை குற்றவாளி ஒருத்தரை கூட கைது பண்ணலையே, ஏன்? யோசிச்சு பாருங்க. அப்போ இதுக்குள்ள அரசு ஒளிஞ்சிருக்கா இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, செல்வப்பெருந்தகை அவர்கள் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகவாதியாக மாறிப்போனார். அவர் காங்கிரஸ்வாதியாக செயல்படவில்லை. நான் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திலிருந்து நாம் இதை பார்த்து வருகிறோம். ஆகையால இன்னைக்கு செல்வ பெருந்தகையை கைது செய்ய வேண்டும். குற்றம் சாட்டியிருக்காங்கல்ல, செல்வ பெருந்தகையை விசாரிக்க வேண்டும். இந்த அரசு விசாரிக்குமா? ஏன்னா அவர்களுக்கு சில பேர் தேவைப்படுகிறது. இங்கே ஆளுகிற அரசுக்கு சில பேர் சென்னை சிட்டிக்குள்ள ஒவ்வொரு சிட்டிக்குள்ளே அவங்களுக்கு ஆள் தேவைப்படுது. அது குண்டாந்தடிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்திற்கே தேவைப்படுறாங்க. எப்படி ஒரு காலத்தில் வந்து வெள்ளை ரவியையும் வந்து அந்த பக்கம் பெசநகர் பக்கம் அல்லது இங்கே மெரினா கடற்கரை பக்கம் சில ரவுடிகளை கையில் வைத்துக்கொண்டு இரு கட்சிகளும் எப்படி ஆட்சி நடத்தினார்களோ அதை போல் இன்றைக்கு இந்த திமுகவிற்கு சில பேர் தேவைப்படுகிறார்கள் என்று தான் கருதுகிறேன். அதில் செல்வ பெருந்தகையும் தேவைப்படுகிறார். அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக உடனடியாக இந்த அரசு அவர்களை கைது செய்ய வேண்டும். யார் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்தி என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதை தெளிவாக இன்றைக்கு வந்து savukku shankar அவர்கள் ஒரு தலைவரை பெயரை உச்சரித்து வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றால் சாதாரணமாக சொல்லி விட்டு கடந்து போக முடியாது. பார்க்கலாம்.
ஆனால் இதில் வந்துட்டு அவர் சொல்கிறதுனால விசாரிக்கணும், சந்தேக வலயத்திற்குள் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். ஆனால் அதே நேரம் அவர் தான் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதுல வந்து ஒரு முழு முடிவு எடுத்துட முடியுமா?
குற்றச்சாட்டின் பேரில் விசாரிக்கலாம்ல. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றச்சாட்டு நான் சொல்லலை, பிஎஸ்பி சொன்னது. செல்வப்பெருந்தகை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? நான் அதையும் இதையும் தொடர்பு படுத்தி பார்க்குறேன். மரியாதைக்குரிய சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் அன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகையை விசாரிக்காமல் இந்த வழக்கிற்கும் விசாரித்து விடுவாரா என்கிற கேள்வி இருக்கிறது. ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுது. ஒருவேளை savukku shankar வீட்டிற்குள் இருந்திருந்தால் கொலை கூட செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற எண்ணம் நமக்கு வருகிறது. ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு வெறியாட்டம் அந்த வீட்டுக்குள்ளேயே போய் நடத்துகிறாங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் போராடுவார்கள் என்றால் அவர்கள் வீட்டிற்கு வெளியில் என்ன சக்தி இல்லாமல் நாலு வார்த்தையை கத்திட்டு போயிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே புகுந்து இவ்வளவு அராஜகம் பண்ணுவதற்கு கைக்கூலிகள் செயல்பட்டிருக்கிறார்கள். கைக்கூலிகளுக்கு தலைவன் ஒருவன் செயல்பட்டிருக்கிறார் என்றால் இந்த அரசு அல்லது இந்த ஆட்சி எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும்.
ஸோ இந்த கேள்விகளையும் கருத்துக்களையும் ஆளும் அரசு தரப்பு தரப்பில் வச்சுருவோம், அவங்க தரப்பில் வச்சுருவோம், என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.